வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் என்னும் முனைப்பு இயக்கம் 19 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்கள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை செயலாளராக ஜெயகாந்தன் IAS அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வருகின்ற மே 3ஆம் தேதி முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் MP ராகுல் காந்தி அவர்கள் பகல்காம் தாக்குதலில் காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். நாகையில் 600 பேர் பணியாற்றும் வகையில் புதிய டைடல் பூங்கா அமைக்கப்படும் என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் அறிவித்துள்ளார். வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல 100 MBPS வேகத்தில் மாதம் 200 ரூபாய் கட்டணத்தில் இணைய சேவை ஏற்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையிலான அண்ணா சாலையில் 4 வழி மேம்பால சாலை அமைத்தல் தொடர்பாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் காற்று மாசுபாட்டை குறைக்க 10 வருடங்களுக்கு மேற்பட்ட டீசல் வாகனங்கள் மற்றும் 15 வருடங்களுக்கு மேற்பட்ட பெட்ரோல் வாகனங்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் எரிபொருள் விற்பனை தடை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மேலும் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக சாம்சங் நிறுவனம் உறுதி செய்துள்ளது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் தேர்வில் 24வது கேள்வியை எழுதியிருந்தாலே 2 மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதகை ராஜ்பவனில் துணைவேந்தர்கள் மாநாட்டை துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். TNPSC Group 4 தேர்வு ஜூலை 12ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு டெல்டா பாசனத்திற்காக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 9005 ரூபாயாகவும் ஒரு சவரன் 72,040 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 111 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆளுநர் நடத்தும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் அழைப்பு விடுக்கப்பட்ட 41 துணைவேந்தர்களில் 32 பேர் புறக்கணித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான நல்ல முடிவை முதலமைச்சர் எடுப்பார் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி செங்கோட்டை இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலின் பெட்டிகள் எண்ணிக்கை 12இலிருந்து 16ஆக உயர்த்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் பாகிஸ்தானின் எக்ஸ் தள கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
திருவள்ளூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய அலுவலக வளாகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெறவுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 96.6% நியாய விலைக் கடையில் கைரேகை பதிவு செய்யப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் கத்திரி வெயில் எனும் அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி முதல் மே 28ஆம் தேதி வரை நீடிக்க உள்ளது. தமிழ் கடவுள் முருகன் சுவாமிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் முருகன் சுவாமி கோவில்களில் 1085 கோடியில் 884 திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் IPL போட்டி நடைபெற உள்ளது. இப்போட்டியை காண செல்பவர்கள் ஸ்பான்சர் செய்யப்பட்ட பயணச்சீட்டை பயன்படுத்தி சென்னை மெட்ரோ ரயிலில் பயணிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் இனி இந்தியா விளையாடாது என்று BCCI அறிவித்துள்ளது. ராணுவ தளபதி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் இன்று ஸ்ரீநகர் சென்று பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்ய உள்ளார். நாகர்கோவில் மாநகரில் 24 லட்சத்தில் வளர்ச்சிப் பணிகளை மேயர் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். மதுரவாயல் முதல் திருப்பத்தூர் வரை உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க 1400 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். 40 கோடியில் 500 மாணவர்கள் தங்கி படிக்கும் வகையில் சென்னை செனாய் நகர் பகுதியில் UPSC பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தவும் அதற்கான நிலையங்கள் கையகப்படுத்தும் பணிகளுக்கு தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் கோடை கால விடுமுறைக்கு பின் ஜூன் 16ஆம் தேதி கல்லூரிகள் திறக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பழனி கோவிலில் கிரிவீதியில் பக்தர்கள் இலவசமாக அழைத்து செல்ல 17 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மின்கல பேருந்தை தனியார் நிறுவனம் காணிக்கையாக வழங்கியது. தூத்துக்குடியில் ஜூன் மாதம் வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலை திறக்கப்படும் என்று தலைமை செயல் அதிகாரி அறிவித்துள்ளார். கலைஞர் பெயரில் விரைவில் பல்கலைக்கழகம் கொண்டுவர சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் வருகின்ற 26ஆம் தேதி வரை அடுத்த 3 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை செனாய் நகரில் 500 மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் 40 கோடியில் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள குடும்ப நல நீதிமன்றங்களுக்கு வருகின்ற மே 1ஆம் தேதி முதல் மே 15ஆம் தேதி வரை 15 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் கடந்த 27 நாட்களில் 1,40,00,000 ரூபாய் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணைக்காக CBCID முன்பு சாயன் அவர்கள் ஆஜரானார். 2024-25 நிதியாண்டில் மின்னணு ஏற்றுமதியில் தமிழகம் 14 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளது என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவில் திருப்பணிக்காக வழங்கப்படும் நிதி 10 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா ஆகியோரின் தலைமையில் நேற்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் நேற்று நடந்த நிலையில் மே 7ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. காவிரி டெல்டா பகுதிகளில் மட்டும் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தாக்குதலை அடுத்து ஒன்றிய அரசு பல முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. அதன்படி இந்தியா பாகிஸ்தான் பகுதியான அட்டாரி வாகா எல்லை உடனடியாக மூடப்படுகிறது என்றும், பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது என்றும், அங்குள்ள இந்திய தூதரகம் மூடப்படுகிறது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய வளாகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. காஷ்மீரில் ஏற்பட்ட தீவிரவாதிகள் தாக்குதலை அடுத்து தமிழகத்தில் திருச்செந்தூர், நெல்லை, குமரியில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2025-26ஆம் ஆண்டு மட்டும் 3000 பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார். மே மாதம் 2வது வாரத்தில் சிற்றுந்து திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் 143 கோடியில் கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் திறந்து வைத்த நிலையில் இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.